ThiraiKural நேயர்களுக்கு வணக்கம். என்றைக்குமே தமிழ் சினிமாவில் ஏராளமான திரைப்படங்கள் வெளிவந்திருந்தாலும் ஒவ்வொரு திரைப்படத்தை பற்றியும் ஒரு சுவாரஸ்யமான விஷயத்தை வந்து அவ்வப்போது உங்கள்கிட்ட நான் வந்து பகிர்ந்துக்கிறது உண்டு. ஆனால் இப்போது ஒரு முக்கியமான நபரோடு ஒரு கலந்துரையாடல் பண்ணலாம் அப்படின்னு இருந்தேன். இவரை பற்றி சொல்லணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இவர் திரு முத்துவேல், திருவண்ணாமலை மாவட்டத்தை சேர்ந்தவர். வணக்கம் திரு முத்துவேல் அவர்களே. வணக்கம். நீங்கள் வந்து ஒரு திரைப்படத்தை பற்றி ஒரு ஆய்வு பண்ணும்போது இந்த முதல் படம் வந்து இல்லைங்கிறதும் அதுக்கு யார் நடித்தாங்க அப்படிங்கிறதையும் இவ்வளோ ஒரு ஆர்வத்தோடு நீங்கள் பண்ணிருக்கீங்க அப்படின்னா உங்களுக்கு சினிமா மேலே உள்ள ஆர்வத்தை பற்றி நான் தெரிஞ்சுக்கலாமா?
சினிமா மேலே ஆர்வம்னா ஒருத்தர் ஒரு ஒரு நடிகர் பற்றின ஒரு புத்தகம் எழுதிட்டு இருந்தார்.
சரி.
அவர்கிட்ட அதுக்கான தரவுகள்லாம் அவர் வச்சுருந்தார். எனக்கு இது தமிழ் டைப்பிங் தெரியும், அவருக்கு கொஞ்சம் உதவி பண்ணலான்ற மாதிரி நான் அதில் போனேன். அப்போ தான் எனக்கு இதை பற்றின அறிமுகம் கொஞ்சம் கிடச்சிது. அப்புறம் சரி இதில் மேற்கொண்டு அந்த கோவிட் டைம்லலாம் கொஞ்சம் டைம் கிடச்சிது. அப்புறம் அதில் கொஞ்சம் மும்முரமாக இறங்கி சரி ஏதோ செய்யணும், இந்த மாதிரி ஒரு முழு வீச்சு போயாச்சு. இது
ஸோ இதில் இப்போ நீங்கள் முதல் படம் வந்து டாக்கி காளிதாஸ் இல்லைன்னு சொன்னாலும் அதை பற்றி நிறைய விஷயங்கள் இப்போ எனக்கு ரொம்ப புதுமையான ஒரு விஷயமா இருந்தது நீங்கள் சொன்னது. அதுவும் நீங்கள் சொன்னதை வச்சு இப்போ நான் காளிதாஸை பார்க்கலனாலுமே அதை விஷுவலைஸ் பண்ணி பார்க்குற மாதிரி இருக்குது. ஸோ எடுத்தோன்னே பாட்டு வருது, தமிழில் பாட்டு வருது, அப்புறம் தெலுங்கு பாட்டு வருது, அதுக்கப்புறம் ஒரு டாக்கியில் காளிதாஸ் வந்து ஒரு நகைச்சுவையாக ஒரு சின்ன நாடகம் மாதிரி ஒரு 4 ரீல் வருது, அதுக்கப்புறம் வந்து அந்த குரத்தி டான்ஸ் வருது. ஸோ அந்த பேக் பண்ணியிருக்காங்க அந்த டாக்கியை ஃபர்ஸ்ட்லேயும். ஆனால் அந்த டாக்கியே தெலுங்குல வந்ததுங்கிறீங்க. இந்த டாக்கி தெலுங்குல வந்தது,
அந்த காளிதாஸ் போர்ஷன் மட்டும் தெலுங்கு, மீதி ரெண்டும் தமிழில் எடுக்கப்பட்டது.
தெலுங்கு. ஓகே, இது நிறைய பேருக்கு தெரியாது. அதனால முதல் தமிழ் படம் காளிதாஸ்ன்னு எல்லாருமே சொல்லிட்டு இருப்பாங்க.
தெரியாத விஷயம். ஆமாம்
ஒருவேளை பாட்டு பாடினதுனால இருக்கலாம், முதல் வார்த்தையே அதில் தான் வந்தது அப்படிங்கிறதுனால.
ஆமாம் ஆமாம். அதில் டயலாக் இருந்ததாங்கிற விஷயம் நமக்கு இன்னும் அது கிளாரிட்டி இல்லை.
இல்லை இல்லை கிளாரிட்டி இல்லை.
அது ஒரு வேளை டயலாக் இருந்ததுன்னு வச்சிருவோம், அது நான் நரேட்டிவ் இருந்தாலும் நம்ம அதை வந்து கன்சிடர் பண்ண முடியாது.
அந்த படத்தை இப்போ எங்கேயும் பார்க்கலாம் முடியாது காளிதாஸ்.
வாய்ப்பே இல்லை. காளிதாஸ் இல்லை. நமக்கு 30களில் வந்த படங்கள்லாம் 50கள் வரைக்கும் நிறைய படங்கள் அழிஞ்சு போச்சு. 30கள் வரைக்கும் பார்த்தீங்கன்னா ஒரு 6-7 படங்கள் தான் நமக்கு கிடைக்குது. அதுவுமே வந்து 34ல் எடுக்கப்பட்ட படங்கள் தான் oldest surviving films. Sathi Sulochana, Pammal Sambandha Mudaliar direct பண்ணது. அடுத்தது பவளக்கொடி, கே சுப்பிரமணியம். இது வந்து இதில் ஆர்கைவில் இருக்குது, NFA ஆர்கைவில் இருக்குது. எனக்கு அந்த படம் பார்க்குற வாய்ப்பு கிடைச்சிது. நான் அந்த ரெண்டு படங்களையும் பார்த்துருக்கேன். அது இன்னும் வெளியில் வராத ஒரு படங்கள் அதெல்லாம்.
சிறப்பு. ஸோ நமக்கு அந்த மாதிரி சில பிரதிகளும் இல்லை இப்போ. அது என்ன என்ன ரெண்டு தான்.
அது இல்லை. ஓல்டஸ்ட் சர்வைவிங் ஃபிலிமே இந்த ரெண்டு தான். அதுக்கு அடுத்தபடியாக பார்த்தீங்கன்னா 35, 35லலாம் இருக்குது. 36ல் பட்டினத்தார் ஒரு 1 hour மட்டும் கிடைக்குது. அது கிடைச்ச ரீல்ஸை வந்து ரெடி பண்ணி போட்டிருக்காங்க. அதுதான் நமக்கு ஓல்டஸ்ட்டு சர்வே.
30கள் வரைக்குமே ஒரு 7-8 படங்கள் தான் எனக்கு ஞாபகத்துலேருந்து இப்போ இன்றைக்கி சர்வே ஆகிட்டு இருக்குது. அதில் MKT Bhagavathar படங்கள் கொஞ்சம் முக்கியமான படங்கள் சொல்லலாம்.
அவர் வந்ததுக்கப்புறம் தான் சினிமா வெளியில் தெரிய ஆரம்பிச்சதுன்னு இல்லையா?
சினிமா வெளியில் தெரிய ஆரம்பிச்சு.
ஸோ ஆனால் இப்போ இரண்டாவது படமாக இப்போ நீங்கள் இது தமிழ் டாக்கி இல்லை அப்படின்னா தமிழில் வசனம் பேசி நடித்த டாக்கின்னா எந்த படத்தை சொல்லுவீங்க? அதுக்கு அடுத்து வந்த படம்னா என்ன படம் சொல்லுவீங்க?
இது ஹரிச்சந்திரா அப்படிங்கிற படம் தான். ராஜா ஹரிச்சந்திராங்கிற படம் தான் ஃபுல் லென்த் தமிழ் டாக்கி, முழுக்க தமிழ் பேசப்பட்ட முழுசும் தமிழில் ஃபுல் லென்த்து டாக்கி. அது 32 ஏப்ரல் 9ஆம் தேதி ரிலீஸ் ஆகுது.
அது வந்து 30 ஏப்ரல் 9.
ஆமாம். இப்போ காளிதாஸ் என்னென்னா அது ஒரு மேலோட்டமான உண்மை. அது முதல் அதில் தமிழ் இருந்துச்சா? ஆமாம் இருந்துச்சு. தெலுங்கு இருந்ததா? இருந்தது. அது தமிழ் தெலுங்கு டாக்கி தானா? ஆமாம். அது மேலோட்டமான உண்மை. எப்படின்னா நம்ம இப்போது சூரியன் வந்து காலையில் தோன்றி சாயந்தரம் மறையுதுன்னு சொல்கிறது எப்படி ஒரு உண்மை, ஆனால் சூரியன் மறையிறதே இல்லைங்கிறது எப்படி? அது மாதிரி ஒரு ஆழமான உண்மைன்னு பார்க்கும்போது காளிதாஸ் வந்து இந்த 3 படங்களோட தொகுப்பு. அது வந்து நான் நேரட்டிவ் தான், அது ஃபீச்சர் ஃபிலிமாக எடுத்துக்க முடியாதுங்கிற பாயிண்ட்டு.
சார் நீங்கள் சொல்கிறது வந்து என்னன்னா முழுநீள திரைப்படத்தில் முழுக்க முழுக்க தமிழில் பேசினது அப்படிங்கிறது ராஜா ஹரிச்சந்திரா.
பேசின படம் வந்து ராஜா ஹரிச்சந்திரா, ஒரு 12 ரீல் கிட்ட படம் அது. அது முழுக்க அதில் கிட்டத்தட்ட 48 பாடல்கள், எனக்கு நினைவில் இருந்து சொல்கிறேன், 48 பாடல்கள் அந்த மாதிரி இருந்தது.
அதில் எத்தனை பாடல்கள் இருந்தது? அதில்
அதுக்கு அடுத்து வந்த படம் தான் காலவ மகரிஷி அப்படிங்கிற படம். இது என்னன்னா எல்லாருமே காளிதாஸ்க்கு அடுத்து வந்து முதல் முழுநீள படம் காலவன்னு சொல்லிக்கிட்டு இருக்காங்க. அது ஆனால் ஒரு சரியான தகவல் இல்லை. நமக்கு அதுக்கான ஆதாரங்களோட நம்ம ஹிந்து ஆர்கைவ்லேருந்து மற்ற இடங்கள்ல அது தோராயமாக செப்டம்பர் காலவ.
அது எந்த மாதம் ரிலீஸ் ஆகுது? 32ல். இது ஏப்ரலில் ரிலீஸ் ஆகுது.
இது ஏப்ரல்லே ரிலீஸ் ஆகிடுது ஹரிச்சந்திரா சென்னையில்.
ஓகே.
அதில் இன்னொரு பிரச்சனை என்னென்னா, இப்போ இந்த மாதிரியான படங்களை பற்றின தரவுலாம் ஏன் அப்படி இல்லைன்னு பார்க்கும்போது, அன்னைக்கு வந்து இந்த படம்லாம் காளிதாஸ் ஒரு வாரம் தான் ஓடிச்சு. அன்னைக்கெல்லாம் வந்து ஒரு வாரம் ஓடுறது தான், அவ்வளோதான், அதுக்கு மேலே ஓடாது.
இன்றைக்கி அப்படிதான் இருக்கு.
இன்னைக்கு மறுபடியும் அப்படி வந்துருச்சு.
இன்னைக்கு அதே மாதிரி படங்கள் ஒரு வாரம் தான் ஓடுது.
இன்னைக்கு அது மாதிரி ஆமாம், ரெண்டாவது நாளே பெரிய விஷயமா சொல்கிற மாதிரி இருக்குது.
ஆமாம், படம் இரண்டாவது நாள் மூன்றாவது நாள் அப்படிங்கிறாங்க.
இன்னைக்கு அது மூன்றாவது நாள் அப்படி ஆயிடுச்சு. அன்னைக்கு இப்போ இந்த சவுண்டு வந்ததால் அந்த சவுண்ட் எக்யூப்டு தியேட்டர்ஸ் வந்து அன்னைக்கு கிடையாது. ஸோ அப்போ தான் பண்ணிட்டு வராங்கன்னும் போது இந்த படங்களை காட்டுறதுக்கான தியேட்டர்ஸ் வந்து இங்கே இல்லை. அப்படி இருக்கும்போது இங்கே சும்மா ஒரு வாரம் ஓடும், போயிடும், அடுத்த படங்கள் வரும். இதனாலே வந்து அந்த படங்களை நிறைய பேர் பார்த்துருக்க மாட்டாங்க. ஸோ ரெக்கார்ட் பண்ணியிருக்க மாட்டாங்க. அப்படியே பார்த்து ரெக்கார்ட் பண்ணால் அது இத்தனை வருஷம் தாண்டி நம்மக்கிட்ட எப்படி வருது அப்படி அந்த பிரச்சனைலாம் இருக்குது. ஸோ இது முதல் 3 படங்கள், இந்த 34க்கு முன்னால் இருந்த படங்களே வந்து வெளியில் அவ்வளோவா தெரியாதது காரணங்கள் வந்து அது வந்ததும் தெரியாது, போனதும் தெரியாது, அதை பார்த்தவங்க ரொம்ப கம்மி. அதனாலே அதை பற்றின விஷயங்கள்லாம் இல்லை.
ஆமாம், ஏதோ புதுசாக இருந்தது அப்படிங்கிறது தான். ஒரு ஒரு
ஆமாம், எல்லாருமே வந்து படம் பேசுது படம் பேசுன்னு போய் ரொம்ப ஆர்வமாக பார்த்துருக்காங்க. அது மட்டும் நடந்திருக்குது. இது காளிதாஸ்லாம் கூட ரொம்ப பரபரப்பாக ஓடிச்சு எல்லாம் சொல்லுவாங்க. ஆனால் ஒரு வாரம் தான் ஓடி இருக்கு.
அதாவது டிஜிட்டலைஸ் மீடியம் வந்ததுக்கு பிறகுதான் வந்து சில பழைய பொருட்களை வந்து நம்ம இன்றைக்கே சேமித்து வச்சிருக்கணுமோங்கிற எண்ணமே இன்னைக்கு மக்களிடம் வந்தது. இப்போ நீங்கள் சொன்ன மாதிரி வந்து ஒரு டெக்னாலஜி வரும்போது இப்போ முதல் முதல்ல மொபைல் ஃபோன் அப்படின்னு வருது. அந்த மொபைல் ஃபோன் ஃபஸ்ட்டு வந்த ஃபோன் யாராவது வச்சுருக்காங்களான்னா தெரியல.
அது அன்னைக்கு வந்தது, ஏதோ நல்லா இருக்குன்னாங்க, அப்புறம் சரியாக வேலை செய்யணாங்க, தூக்கி போட்டாங்க, அது எங்கேயோ இடைக்கிடை போட்டாங்க, முடிஞ்சிருச்சு. இன்னைக்கு வந்து வீடியோவில் போடுறாங்க, இது தெரியுமா, இதுதான் முதல் முதல்ல அந்த ஆண்டனாலாம் தூக்கி அதை இது பண்ணி பேசின ஃபோன் இந்த ஃபோன் தான் அப்படின்னு சொல்லி இன்னைக்கு வீடியோ போடுறாங்க. ஸோ இப்போது மக்கள் வாங்கக்கூடிய பொருட்கள்லாம் எல்லாத்தையும் வந்து வீடியோ பண்ணி வைக்கிறாங்க. இது பிற்காலத்தில் வந்து இதை நம்ம சொல்லலாம்னு நினைக்கிறாங்க. அதாவது இப்போ தான் ஹிஸ்ட்ரியை கிரியேட் பண்ணணும், நம்ம வந்து வச்சிருக்கணும், இதை பதிவு செய்யணும். இந்த பதிவுகள்ங்கிறதே இப்போ தான் ஆரம்பிக்குது, சமீப காலமாக தான் ஆரம்பிக்குது. அதுவும் நீங்கள் சொன்ன மாதிரி அந்த கோவிடுக்கு அப்புறம் தான் வந்து ரொம்ப அதிகமாக எல்லாத்தையும் பதிவு செய்யணும், நம்ம இதெல்லாம் பதிவு பண்ணி வச்சாதான் பிற்காலத்தில் தெரியும் அப்படிங்கிறது டிஜிட்டல் பதிவுகள். ஸோ அதனால் ஒருவேளை நீங்கள் சொன்ன மாதிரி அந்த காலத்தில் அது வரும்போது இது என்னன்னு கூட தெரிஞ்சிருக்காது. நம்ம அப்போ நாடகம் தான் பெருசாக இருந்தது. நாடகம் பெருசாக இருந்தப்ப சமீபத்தில் ஒரு இன்டர்வியூவில் கூட ஒருத்தர் சொல்ல கேள்விப்பட்டேன். ஆமாம், ஒரு நடிகர் ஒருத்தர், திரைப்பட நடிகர் ஒருத்தர், அவங்க தாத்தா வந்து ட்ராமாவில் நடிச்சிருந்தார். அவர் வந்து சினிமாவுக்கு போனப்போ வந்து சும்மா ஏன் சினிமா சினிமான்னு இருக்கவா, ட்ராமாவுக்கு வான்னு சொல்லி கூப்பிட்டு போயிட்டாங்க. ஸோ அப்படி வந்து அந்த காலகட்டங்களில் வந்து மேடை நாடகங்கள் தான் வந்து மக்களிடையே பெரிய வரவேற்பை பெற்ற ஒரு விஷயம் சினிமாங்கிறத விட. இப்போ நீங்கள் முதல் டாக்கின்னு சொல்லும்போது ஹரிச்சந்திரா சொல்கிறது, ஹரிச்சந்திரா எகைன் அது ஒரு ட்ராமாவாக வந்த ஒரு இதுதான் இல்லையா?
ஆமாம், அது கிட்டத்தட்ட ஒரு ட்ராமாவை அப்படியே ஒரு ஸ்டாண்ட் ஸ்டில் கேமரா வச்சு அப்படியே எடுக்கப்பட்ட படங்கள் மாதிரியான ஒரு விஷயமா தான் இருக்க முடியும். ஏன்னா அன்னைக்கு தேதியில் இருந்த டெவலப்மெண்ட்டு அவ்வளோதான். அதுவும் சவுண்டுங்கிற விஷயம் புதுசாக வந்தபோது அந்த சவாலாக இருந்தது. அப்போல்லாம் லைவ் ரெக்கார்டிங் மட்டும்தான் இருந்தது, பேக்ரவுண்ட் அதெல்லாம் பண்ண முடியாது, ப்ளே பேக்கு அது மாதிரிலாம் கிடையாதுன்னும் போது மியூசிக்கு எல்லாமே வந்து லைவ் ரெக்கார்டிங்னும் போது அந்த எக்யூப்மெண்ட்ஸ்லாம் கேமராவில் வரக்கூடாது, ப்ளே பேக் மியூசிக் ஆர்கெஸ்ட்ராலாம் வரக்கூடாதுன்னு போது அவங்க வந்து லைவ் ரெக்கார்ட் பண்ணாங்க.
ஆமாம், டப்பிங் கிடையாது.
அந்த சவாலாக இருக்கும்போது இன்டோர் ஷூட்டிங் பெரும்பாலும் அப்படியே ஒரே ட்ராமாவை அப்படியே ஷூட் பண்ண மாதிரியான ஒரு விஷயமா தான் இருந்தது. அப்புறம் வந்து கொஞ்சம் கொஞ்சமாக தான் டெவலப் ஆகி வருது.
ஸோ அதுவும் பார்த்தோன்னா இப்போ வீடியோகிராஃபி, அதாவது இப்போ இன்னைக்கு நடக்கக்கூடிய அந்த திருமண இதை வந்து ஷூட் பண்ணுற மாதிரி ஒரு ஸ்டாண்ட் ஸ்டில் கேமரா அப்படியே ஷூட் பண்ணுறது
ஆ ஆமாம், அது மாதிரியான ஒரு விஷயங்கள். ஆமாம், சைலண்ட் இருக்கும்போது கூட அந்த மாதிரி அவுட்டோர் ஷூட்டிங்கு அந்த மாதிரியான இதெல்லாம் பண்ண. எப்போ சவுண்ட் வந்ததோ அந்த ஆரம்ப கட்டங்களில் வந்து இந்த நெருக்கடியெல்லாம் இருந்தது. ஸோ கிட்டத்தட்ட அப்படியே ஒரு ட்ராமாவை ஷூட்
கரெக்டு தான். லைவ் ரெக்கார்டிங் நீங்கள் சொல்லும்போது ஒரு குறிப்பிட்ட தூரத்தை தான் அந்த கேமரா வைக்க முடியும், அந்த சவுண்டு பிக்கப் ஆகிறதுன்னு ஒன்று இருக்குது.
பண்ண முடியும், சவுண்டு பிக்கப் பண்ணுறது அவங்க. ஆமாம், அப்படிதான்.
ஆனால் இந்த லைவ் ரெக்கார்டிங் போது எனக்கு ஒரு சந்தேகம் இருக்குது. அதில் கேமராவில் வந்து இந்த 8mm கேமரான்னு ஒன்று சொல்லுவாங்க, 8mm 16mm ஒரு 35mm மாதிரி சொல்லுவாங்க, 8mm கேமரான்னு சொல்லுவாங்க.
சொல்லுங்க. ம் ம்
அது இந்த இவ்வளோ பெருசாக இருக்கும், அப்படி கையில் வச்சுட்டு ஷூட் பண்ணுற மாதிரி.
ம்
அதில் சவுண்டு ரெக்கார்ட் ஆகாதுன்னு சொன்னாங்க.
ம் அதாவது அப்போ வந்து 2 ஃபிலிம் ரோல் இருக்கும். படம் ஷூட் பண்ணுறதுக்கு ஒரு கேமரா இருக்கும், சவுண்ட் எக்யூப்மெண்ட்னு ஒன்று இருக்கும், மைக்கு எல்லாம் இருக்கும். அது வந்து ஃபிலிமில் தான் வந்து அந்த சவுண்டு வந்து ரெக்கார்ட் ஆகும். அது வந்து சவுண்ட் டு லைட்டாக மாறி அதில் ரெஜிஸ்டர் ஆகும், ஃபிலிமில் ஸ்டோர் ஆகும். அது ரெண்டுத்தையும் அப்புறமா ஒன்று பண்ணுவாங்க. சவுண்ட் ட்ராக்கையும் ஃபிலிமையும் ஒன்றாக்குவாங்க. ஸோ சவுண்ட் ஃபிலிம் தனி, பிக்சர் ஃபிலிம் தனி, ஃபிலிம் ரோலே தனி.
பிக்சர் ஃபிலிம் தனி,
அப்போ
சூப்பர். ஸோ இப்போ ராஜா ஹரிச்சந்திராக்கு அப்புறம் அந்த படங்கள், அந்த இன்னொன்று சொன்னீங்களே காலவ மகரிஷி, காலவ மகரிஷி, அது வந்து அதுவும் ஃபுல் லென்த்து.
காலவ அதுவும் ஃபுல் லென்த்து தான். இப்போது இதில் ஹரிச்சந்திராவில் வந்து ஒரு ஆச்சரியமான விஷயம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, அப்போவே கலர் வந்திருக்கு. டெக்னிக் கலருங்கிற விஷயம் அப்போவே வந்திருக்கு. ஃபுல் படம் இல்லை, சம் சீக்வன்சஸ். அது வந்து அந்த விளம்பரத்துலேயே நமக்கு இருக்கும். தமிழ் டாக்கியில் வந்து ஃபஸ்ட்டு கலர் அப்படிங்கிறது. ஆக்சுவலாக கலருங்கிறது சைலண்ட்லேருந்து இருக்குது. இப்போ டாக்கியில் வந்து இதுதான், இந்த விஷயமும் தெரியாத விஷயங்கள் தான். சம் சீக்வன்சஸ் அது டெக்னிக் கலர் அப்படிங்கிறாங்க.
அது கலர்னா என்ன மாதிரி கலர்னு சொல்கிறீங்க?
டெக்னிக் கலருங்கிறது அன்னைக்கு தேதியில் வந்து பேசிக்காக ரெட்டு, ப்ளூ, க்ரீன் 3 கலர் இருக்கு இல்லைங்களா? அதில் வந்து அந்த டைம் இந்த டெவலப்மெண்ட் வந்து 2 கலர் தான் யூஸ் பண்ணியிருந்தாங்க. அப்படி தான். இதில் இன்னொரு பாயிண்ட் பார்க்கும்போது நம்ம டெக்னிக் கலர் வந்து நம்மக்கிட்ட அப்போ இந்தியாவில் இருந்திருக்காது, கண்டிப்பாக வெளிநாட்டில் தான் இருந்திருக்கும். இதுக்காக கொஞ்சம் டிலே ஆயிருக்கும். அதெல்லாம் பண்ணி அதில் தான் காளிதாஸ்னு இதுக்கும் ஒரு கிட்டத்தட்ட ஒரு 5 மாதங்கள் இடைவெளி இருக்குது. இன்னும் சொல்லப்போனால் அந்த காலவாங்கிறது வந்து முதல்ல எடுக்கப்பட்ட முயற்சி. காளிதாஸ்க்கு முன்னாடி சைலண்ட்டாக இருக்கும்போதே அவர் வந்து இந்த படத்து 2 படத்துக்குமே வந்து டைரக்டர் வந்து வடிவேலு நாயகர்னு ஒருத்தர், டிசி வடிவேலு நாயகர்.
டிசி வடிவேல் நாயக்கர்.
வடிவேலு நாயகர் அவர் வந்து சைலண்ட்டாக வந்து காலவாவை எடுக்க போனார்.
ஓ,
அப்புறம் தான் சவுண்ட்லாம் வந்துட்ட உடனே அதை காலவாவை ஹோல்டு பண்ணிவிட்டு ராஜா ஹரிச்சந்திராவை ஃபஸ்ட்டு எடுத்திருக்காங்க. அப்போது முதல் கிட்டத்தட்ட ஒரு முதல்ல ஒரு 10 வருஷங்கள் வரைக்குமே இந்த சவுண்டுங்கிறது ஒரு டிஃபெக்டிவான ஒரு விஷயமா தான் இருந்தது. எல்லா படத்தும் நம்ம படத்தோட ரிவ்யூஸ்லாம் பார்த்தீங்கன்னா சவுண்டு பிரச்சனை இருந்துட்டு தான் இருக்கும். ஏன்னா அது அப்போ தான் புதுசுங்கிறதால இன்னும் டெவலப் ஆகலை நமக்கு. அதுவும் இல்லாமல் அப்போல்லாம் ஸ்டுடியோஸ்லாம் வந்து அங்கே தான் போகணும், பாம்பே, கொல்கத்தா அப்படி தான் போவாங்க. நமக்கு ஃபாரினை பார்த்து இந்தியன்ஸில் நார்த்தை பார்த்து நம்ம பண்ணுறது இப்படி தான் இருந்தது. டெக்னாலஜி நம்மக்கிட்ட அப்படி தான் வந்தது. இங்கேயும் வந்து இப்போ இந்த ஹரிச்சந்திரா சொன்னோம் இல்லைங்களா, அதுவே வந்து ஜெர்மனில் யூஎஃப்ஓன்னு ஒரு பெரிய அன்னைக்கு இருந்த ஒரு பெரிய இன்ஸ்டியூட், ஜெர்மனில் ட்ரெயின் ஆன ஒரு இந்தியன் வச்சு தான் அந்த படத்தை வந்து ஸ்டார்ட் பண்ணுறாங்க. சாகர் மூவி டவுனில் ஹரிச்சந்திரா, ராஜா ஹரிச்சந்திரா பண்ணுறாங்க. அப்போ ஏதோ பிரச்சனையால் அவர் வந்து விலகி போயிடுறார் பாதியில். அப்போது மீதி படத்தை வந்து முடிச்சு கொடுக்கறதுக்கு வந்து சர்வோத்தம் பாதாமின்னு ஒருத்தர் இருக்கார். அவர் வந்து அப்போது அவருக்கு ஒரு 20 வயசு. அவரோட இன்டர்வியூலாம் கூட யூடியூப்லலாம் இருக்குது. அவரோட இன்டர்வியூ ஹிந்து ஆர்க்குவெல்லாம் எடுத்திருக்கோம். அவருக்கு வந்து டைரக்ஷன் பற்றி எதுவுமே தெரியாது. அவர் வந்து முதல்ல மெக்கானிக்காக இருந்து ப்ரொஜெக்ஷனிஸ்டாக இருந்து அங்கே இருக்கார். சவுண்ட் ரெக்கார்டிங் மட்டும் அவருக்கு அப்போ தான் கற்றுக்கிட்டு இருந்திருக்காரு. ஸோ அப்போ வந்து டெக்னிக்கல் டைரக்டர், ஜென்ரல் டைரக்டருங்கிற அந்த பிரிவினையெல்லாம் அப்போ இல்லை. ஸோ இந்த படத்தோட ஹரிச்சந்திராவும் காலவா 2 கிரெடிட் வந்து யாருக்குன்னா டிசி வடிவேலு நாயகர், சர்வோத்தம் பாதாமி ரெண்டு பேருக்குமே அது பொருந்தும்.
ஸோ நீங்கள் சொல்கிறத பார்த்தா அப்போ என்னென்னா first director of Tamil cinema அப்படின்னா டிசி வடிவேல் நாயக்கர்.
டிசி வடிவேலு நாயகர் தான்
சார் ராஜா ஹரிச்சந்திரன் தமிழ் பேசும் முழுநீள தமிழ் திரைப்படம்.
தமிழ் பேசும் படத்தின் தந்தை அப்படின்னு நான் வந்து அவரை சொல்கிறேன். அது எதுவும் மிகைப்படுத்தல் இல்லாத ஒரு விஷயம் அது.
ஓகே, டிசி வடிவேல் நாயக்கர் தான் வந்து.
டிசி வடிவேலு நாயகர். அது ஏன் வந்து பாதாமியை விட்டுட்டு இவரை சொல்கிறோம் அப்படின்னு பார்த்தோம்னா, இப்போ சர்வோத்தம் பாதாமி வந்து அவருமே பாதி படத்துக்கு மேலே பண்ணுறாரு. அவருமே பேட்டியில் என்ன சொல்கிறாருன்னா, ஏற்கனவே சமைச்ச உணவை நான் வந்து மறுபடியும் சூடு பண்ணி கொடுத்துருக்கேங்கிறாரு. ஒரு ட்ரையல் அண்ட் எஃபர்ட்டில் தான் பண்ணுறாங்க. அதுக்கெல்லாம் நமக்கு உதாரணம் இருக்குது. இது வந்து இந்த டெக்னிக்கல் சைடு இருக்கிற ஆளுங்களை பற்றி கிரெடிட் இல்லாமல், இப்போ நான் சொன்ன சதி சுலோச்சனா படங்கள் வந்து அதில் வந்து டெக்னிக்கல் டைரக்டர் ஒருத்தர் இருந்தார், புல்சந்தானி புள்ளின்னு அவர் பம்மல் சம்பந்தம் முதலியார் எழுதியிருக்காரு. அதான் இப்போ பம்மல் சம்பந்தம் முதலியாரே வந்து அவர் எழுதியிருக்காரு, டெக்னிக்கல் டைரக்டர் வந்து புள்ளின்னு ஒருத்தர் அப்படின்னு அவர் பேசும் பட அனுபவங்கள் புக்கிலலாம் எழுதியிருக்காரு. அவர் தான் டெக்னிக்கல் டைரக்டராக இருந்திருக்காரு. ஆனால் ஜென்ரல் டைரக்ஷன் அந்த ஆர்ட் சைடில் ஒர்க் பண்ணவர் பம்மல் சம்பந்தம் முதலியார். அவர் பேர் தான் படத்தில் வந்து இன்றைக்கும் ஆவணங்கள் வந்து ஈவன் நான் படம் பார்த்ததுன்னா படத்துலேயே வந்து டைரக்டர் கிரெடிட் வந்து பம்மல் சம்பந்தம் முதலியார் தான் சொல்கிறாங்க. அதே விஷயத்தை தான் நம்ம ஹரிச்சந்திராவுக்கும் காலவாவுக்கும் அப்ளை பண்ணும்போது வடிவேலு நாயகர் தான் வந்து அந்த படத்தோட டைரக்டர்.
ஸோ அவர் தான் அந்த டெக்னிக்கலான டைரக்டர், அவர் தான்
ஆமாம், டெக்னிக்கல் இல்லை, general director, general art side.
general director.
அதாவது நாடகத்தை அப்படியே பண்ணாங்க. அவர் ஒரு நாடக ஆசிரியர் அப்படின்ற வகையில் அப்படி இருந்து அன்னைக்கு வந்து டெக்னாலஜி அப்போ தான் புதுசுங்கிறதால இது ரெண்டு இது பண்ணாங்க. இதுக்கப்புறம் வடிவேலு நாயகர் தனியாக படங்களை டைரக்ட் பண்ணியிருக்காரு. அவர் கிட்டத்தட்ட ஒரு 20 படங்கள் வரைக்கும் அவர் பார்ட்டிசிபேஷன் இருக்குது. அவர் டைரக்ட் பண்ண படங்கள் வந்து ஒரு 4-5 படங்கள் தனியாகவே ஒரு 3 படத்துக்கு குறைவில்லாமல் அவர் தனியாக பண்ணியிருக்காரு. ஸோ அவர் அதே மாதிரி பாதாமியும் பண்ணியிருக்காரு. ஆனால் இப்போ இந்த படங்களை பொறுத்தவரையும் காளிதாஸ் படத்தை பொறுத்த இந்த ஹரிச்சந்திராவும் காலவா படத்துலையும் தப்பு தப்பான பேருங்க வந்து இன்னமும் நடைமுறையில் உலவிக்கிட்டு இருக்கு. ஹரிச்சந்திரா படத்தோட டைரக்டர் வந்து ராஜா சந்திரசேகர் அப்படின்னு சொல்லியிருப்பாங்க. ராஜா சந்திரசேகர் நான் பார்த்த ஆவணங்கள் எதுலேயுமே வந்து அவர் பேர் இல்லை. அதனால் அவருக்கு அதில் வாய்ப்பு இல்லை. அடுத்தபடியாக பாதாமி பேர் சொல்லியிருப்பாங்க. சந்தேகமாக வந்து வடிவேல் நாயகர் பேர் இருக்கும். ஆனால் இந்துவோட விளம்பரத்திலே கூட அந்த படத்துலேயே வடிவேல் நாயகர் பேர் தான் இருக்குது. நம்மக்கிட்ட டாக்குமெண்ட்ஸ் இருக்குது அது. ஸோ அது இல்லாமல் ஃபாரின் மேகசின்ஸ்லாம் கூட இருக்குது. அந்த ஃபாரின் நியூஸ் பேப்பர்ஸில் வந்து அதுலலாம் கூட வடிவேல் நாயகர் பேர் இருக்குது. அவருக்கு தான் அந்த கிரெடிட் வரும். காலவ, ராஜா ஹரிச்சந்திரா ரெண்டுக்குமே வந்து general director Vadivelu Nayagar, Sarvottam Badami technical director.
Super. So அதனால் வந்து இன்றைக்கி ஒரு பெரிய ஒரு கேள்விக்கு விடை தெரிஞ்ச மாதிரி இல்லை. அதாவது என்ன, தமிழ் சினிமாவில் அந்த முதல் டாக்கி ஃபிலிம்ங்கிறது ஒரு ஆந்தாலஜி படங்கிறதும், அதில் வந்து முதல் முதல்ல தமிழில் வந்து டயலாக் வரல, பாட்டு தான் ஃபஸ்ட்டு வந்தது. அந்த பாட்டு வந்து டயலாக் வந்து தெலுங்கில் வந்தது. அதுக்கப்புறம் வந்து முதல் முழுநீள தமிழ் திரைப்படம் 48 பாடல்களுக்கு மேலே கொண்ட படம்ங்கிறது ராஜா ஹரிச்சந்திரா அப்படிங்கிற படமும், வடிவேல் நாயக்கர் தான் வந்து அதுக்கு ஜெனரல் டைரக்டர் அப்படிங்கிற விஷயமும் எங்களுக்கு இன்றைக்கி தான் அது வந்து ஒரு தெளிவாக தெரியுது. மேபி நம்ம பார்க்கக்கூடிய ரெக்கார்டில் வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் சொன்ன மாதிரி Sarvottam Badami, Vadivel Naicker also associated the credit goes to அப்படிங்கிற மாதிரி ஒரு வார்த்தை தான் போட்டிருக்காங்களே தவிர அதை முழுசாக போடலை. ஸோ அவங்க ஏதாவது ஒரு ஆர்டர் படி போட்டிருக்காங்களா, இல்லை முதல்ல யார் பூஜை பண்ணி, இப்போ இன்றைக்கும் சொல்லுவாங்க யாராவது யார் சார் பூஜை போட்டா அப்படின்னா அவங்க தான் சார், அதுக்கப்புறம் தான் சார் இவர் வந்து ஜாயின் பண்ணார் அப்படின்வாங்கல்ல, அந்த மாதிரி ஒரு தகவல் தான். ஸோ ஒரு இன்றைக்கி வந்து யாருக்கும் தெரியாத ஒரு விஷயத்தை, ஒரு உண்மையை ஆவணங்களோடு நீங்கள் ஒரு ஆராய்ச்சியிலையும் ஈடுபட்டு அதை வந்து விளக்கி நீங்கள் வந்து எங்களுக்காக சொல்லியிருக்கீங்க. அந்த முதல் 3 படங்களை பற்றி சொல்லும் போதே உங்களுடைய ஆர்வம் அதில் என்னென்ன இருந்தது அப்படிங்கிறத ஒரு எங்களுக்கு அது புரியுது, எவ்வளோ தூரம் வந்து அதுக்காக நீங்கள் சிரமப்படுறீங்க அப்படிங்கிறதுக்கு. எங்களுக்காக நேரம் ஒதுக்கி இந்த விஷயத்தை ரொம்ப அழகாக எங்களுக்கு சொன்னதுக்கு, அந்த முதல் 3 படங்களை பற்றி சொன்னதுக்கும் எங்களுக்கு புரிய வச்சதுக்கும், இதுதான் முதல் படம், இதுதான் ஃபஸ்ட்டு, அதுக்கு முன்னாடி வந்தது கிடையாதுங்கிறத தெளிவுபடுத்தி, ஏன்னா இன்றைக்கி வந்து இந்த 75 ஆஃப் தமிழ் சினிமாலாம் கொண்டாடும் போது 1931 கால்குலேட் பண்ணி கொண்டாடுவாங்க. அது டெக்னிக்கலாக ஒரு தமிழ் வார்த்தைகள் வந்ததுன்னு இருந்தாலும் டாக்கி அப்படின்னு சொல்கிறப்போ அதுக்கான பதில் வந்து ராஜா ஹரிச்சந்திரா தான் அப்படிங்கிறதுக்கு நீங்கள் ஒரு ப்ரூஃபும் வச்சுருக்கீங்க. அதுக்காக இந்த புத்தகமும் வந்து நீங்கள் வந்து அவ்வளோ அழகாக ஒரு தொகுப்பாக இதில் வந்து எல்லா விதமான செய்தியும் சேகரித்தது எல்லாத்தையும் ஆவணத்தோடு இதில் வந்து இந்த புத்தகத்தில் வந்து பதிப்பிட்டிருக்காரு. இந்த புத்தகத்துடைய பேரே வந்து முதல் 3 தமிழ் படங்கள் 1931 32 சா முத்துவேல் அவர் தான் வந்து எழுதியிருக்காரு. ஸோ ரொம்ப சிறப்பான ஒரு விஷயம். எங்களுக்காக நேரம் ஒதுக்கி இவ்வளோ நேரம் பேசுனதுக்கு எங்கள் திரைக்குறள் நேயர்கள் சார்பாக நன்றியை தெரிவிச்சுக்கிறோம்.
நன்றி.